Welcome to Vj Ganesh vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு டிஃப்ரெண்டான பாட்டு போட்டி பண்ண போறோம். நம்ம வீட்டில் எல்லாரும் சேர்ந்து பாட போற பாட்டை கேட்டு ஊர்ல இருக்க எல்லாரும் ஆட போறீங்க. அந்த பாட்டு என்னன்றதை நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. ரொம்ப ஃபன்னியா இருக்க போகுது இந்த கேம். கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பாய். இப்போ வந்து உங்களுக்கான ஒரு வேர்டை நீங்களே சூஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அது என்ன வேர்டுன்றது நீங்களே சொல்லுங்க.
குழு சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே
ராகம் அதே மாதிரி இருக்கு. தப்பு.
கொண்டாட்டம் கொண்டாட்டம்,
குன்றத்திலே
குமரனுக்கு கொண்டாட்டம்.
எம்ம முருகனுக்கு
ஏம்மா, நீங்க நம்ம டீமா?
நம்ம டீம் மறந்து நீ பாட்டு பாட்டு பாடிருக்க.
ஏங்க?
நாங்க பாடிட்டோங்க.
இப்ப எங்களுக்கு என்ன வேர்டு இப்ப நீங்க சொல்றீங்க? என்ன வேர்டு?
ஆட்டம்.
இம்மா.
ஆமாங்க.
அப்ப மாமா மீமி மூ மூ எதுனா வேணா பாடலாம். அப்படியே கேமரா திருப்பிக்கோங்க. மா.
மாமா உன் பொண்ணு.
மாமா மாமா பொண்ண குடு மாமா. வேற மானச சஞ்சரே.
என்ன பாட்டு பாத்தீங்க இருக்கீங்க?
இல்ல, அடுத்த பாட்டு.
ஒரு டீமுக்கு ஒரு ரெண்டு பாட்டு பாடினாலும் ஒரு மார்க் தாங்க.
மானச சஞ்சரரே பாடுங்க. மானச
சஞ்சரரே.
ஆமா.
வேண்டாம்,
இவன் யாரா நடுவுல ஜோக்கர்?
ரே.
டீம் மேட்ட நீங்க ஜோக்கர் என்று.
ரா, ரா, ரே, ரே, ரோ, ரோ, ரே.
ரா, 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 ரா.
இரும்புறதை பார்த்தா நல்ல கஜனுக்கு வருவாங்க போல.
தொண்டை குரல்களை சரிப்படுத்தி கொண்டு வருகிறேன்.
மழையில் நனைய நீங்கள் தயாரா?
என்னையா அவனுங்க?
பாட்டா பாடி கொல்றாங்கங்க.
ஏங்க இப்ப பாட்டு எப்போ வரும்?
இதாங்க பாட்டு, ஏங்க பாட்டு?
இப்ப நாங்க என்ன பண்ணோம் அப்போ? இல்லனா பாய் போடவா?
ஃபர்ஸ்ட் அடுத்த லைனு பாடு.
அதனாலதான் பூவே பூச்சூடவா.
வா.
வா சூச்சோ மாறி.
போங்க.
ரைட்லா ரைட்டு.
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டும் பொந்துக்குள்ள சூச்சு மாறி சூச்சு மாறி. அப்புறம்
பூ, சின்ன ரோசா பூ, எங்க பேர சொல்லு ரோசா பூ. பூ ஓ
பூ. பூல நான் பண்ணுமா?
என்ன வேணும்?
ஐஸ்வர்யா.
என்ன பாட்டு பாட? ராமா
ராய் எங்க?
ரால ரால.
ஐஸ்வர்யா மட்டும்தான் இருக்காங்க.
ராசாவே.
ராசாயி ஆளுக்கு ஒரு பக்கம் போகணும். மண்டையை விட்டு டைம்ல இருக்கும். பாடுங்க மேடம்.
ராசாத்தி மனசுல
மனசு
ஆ.
ஏ ராசா ஒன்னு நினப்புதான்
ஓ
உங்களுக்கு. அதனால
ஓ
பாருங்க.
மாப்பிள்ள வளப்பல தொப்புல வாலிபால் ஆடலாமா,
மா
ஆடும் சாக்குல சைக்கிள் கேப்புல இருக்கு பிடி போடலாமா.
மா
மா மாதான் நீங்க பாருங்க மாலை.
மாலை நாங்க பாடணும். ஓகே. ஏ மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு?
நரசிம்மன் சீதர் நரசிம்மன்
ஸ்ரீ நரசிம்மன் சொல்லு.
எனக்கு என்னடா தெரியும்?
ஸ்ரீ குட்டி பாண்டான்னு சொல்லு.
ஸ்ரீ குட்டி பாண்டா.
ஐயோ, இது ரைட்டுக்கு வரல.
ஸ்ரீ குட்டி பாண்டா பாண்டா.
பாண்டா.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
சரி, கம்மி டு பாயிண்ட். மல்லிகையே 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 மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு.
மல்லிகையே பேர் போலையே மாலை போல மன்னவன் யார் யாரடி
ஒளியிலே தெரிவது தேவதையா? ஒளியிலே.
நாங்க பாடுற பாட்டுக்கு நம்ம சுத்தி போடுறோம்.
ஏய்,
அம்மா தாய்டா
ராஜா ராக்கெட் ராஜா.
வந்து எங்க அம்மா சுத்தி போட்டுக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ வந்து 1 கோடி பேர் பார்வையில தாண்டி போகணுன்ட்டு கடவுளை வேண்டி சுத்தி போட்டுருக்காங்க.
வயல் இதான்டா தாய்.
ம் ம்
ஆனா தாய்க்கு ஒரு பாட்டு பாடுவோம் வேற நம்ம.
ம்
தாய்க்கு இந்த நேரத்துல நம்ம தாய்க்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணலாமா?
டெடிகேட் பண்ணுங்க.
என்ன பாடுறீ?
ம்
தாய் பாட்டும் வரல, எந்த பாட்டும் வரல.
சரி, பாத்து.
தாய்லாந்து பாட்டாச்சும் வருமா?
கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அண்ணன் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம்.
கடிதம்.
ஆனா எனக்கு இந்த பாட்டு பிடிக்கும். லிரிக்ஸ்
அழுவாத சோபியா, அழாத அழாத சோபியா. இப்ப காலை பாட்டு பண்ணோம். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே
வேற ராகத்துல பாடணுமே.
அதெல்லாம் இல்ல, நீ இன்னும் அதுலயே இருக்கியா?
என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். அப்புறம் சூதியோடு அவ வருவாளே,
சுதியோடு
வருவாளே,
நதியோடு அவ வருவாளே.
அவ வருவாளே.
ஓ ஓல பாட்டுப்பா.
ஓ புடே.
ஓ
ஓஹோ
ஓஹோ ஓஹோ.
ஏ பாட்டுக்கு வாங்கடா.
இது இப்ப கஜன்
பாட்டு பாடுங்க, நீ கிளம்பி பாட்டு பாடுறீங்க.
எங்க டீம்ல இருந்தா ஒழுங்கா பாடு. நான் பாடுறதையும் கெடுத்துன்னு இருக்கிறேன்.
என்ன மாதிரி டீம்மேட்டை பாடினே இருக்க?
எவ்வளவு சூப்பரான பாட்டு அது உனக்கு தெரியுமா?
ஏங்க எங்க டீம் மாறுறீங்க?
போனு போச்சுங்க. சித்தார்த்த வேலையை பார்த்துட்டாங்க.
யாரு போனுங்க?
இந்த போடுங்க.
லேல பாடுங்க.
லே தானே, ஒரு லேசான பாட்டு எடுத்துருவோம்.
ம் ம் லேசான பாட்டா போடுங்க.
ஆமா ஆமா.
ஓ, லிரிக்ஸ் எல்லாம் பார்த்து பாடுறீங்களா?
காய்ஸ், சீட்டிங் நடக்குது
ஆமா.
லேசா லேசா
காய்ஸ்.
ம்
நீ இல்லாமல் வாழ்வது லேசா லேசா லேசா.
ஆயிடுச்சு.
எவ்வளோ லேசு?
நீண்ட 5 ரூபா லேசு.
பச்சை லேஸ் வேணும்.
5 ரூபா லேசு.
I want green Lays.
Green American flavour.
லேசா லேசா 5 ரூபா லேசா 10 ரூபா லேசா.
காதல் தேவன் கோயில் தேடி வருகிறதே, இது இனி
என்ன வருது?
என்ன கோயில்?
ஏதோ வந்து கொண்டிருக்கிறது.
பழனி மலை கோயிலா?
பழனி வருகிறதே.
என்ன அப்ப எங்களுக்குன்னா
வருகிறதே வருகிறதே.
டேய், டேய், பாடுங்க.
தே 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 ஓல.
டேய்.
ஏய்
ஒரு சனம் ஓட
ஆமா, ஒரு சனம் ஒரு சனம் தோங்கிடச்சு
ஊரு பாடுறீங்க நீங்க.
All the காட்டம் அடைச்சடைச்சு
காத்தும் அடிச்சிடுச்சு பாவி மனம் தொங்கல்லையே.
தொங்கலையே அதுமே நோ தெரியலையே.
தாய் வீட்டு பேரும் தாய் மாமன் சீரும் தெக்கத்தை பொண்ணுக்கு ஒரு சொத்து சோகமே.
சீர்கொண்டு வந்தும் பேர் கெட்டு போனா சொல்லாம துக்கப்படும் சொந்த பந்தமே.
குத்தத்தை பார்த்தா ஊரில் சுத்தம் இல்லையே,
கோழிக்கு குஞ்சு மேல கோபம் வல்லையே.
உன் போல அண்ணன் இந்த ஊரில் இல்லையே.
தென்கிழக்கு சீமையில செங்காத்து பூமியில ஏழப்பட்ட சாதிக்கொரு ஈரம் இருக்கு. காயப்பட்ட சொந்தத்துக்கு கண்ணீர் விட்டா சாயம் போல வாழ்க்கையிலும் சாரம் இருக்கு.
பொழப்புக்கு நீர் வார்க்கத்தான் ஈசானி மூலையில மேகம் இருக்கு. தென்கிழக்கு சீமையில செங்காத்து பூமியில ஏழப்பட்ட சாதிக்குற ஈரம்.